Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காட்டூர் லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு பேக் சைடில் நிற்கிறோம். இதை நம்ம எனக்கு பின்னாடி இருக்கிறதா லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலு. இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு சதுர இடத்துல கட்டப்பட்ட ஒரு வீடு ஒன்று விலைக்கு வருது. விலை வந்து வெறும் ஐம்பத்தெட்டு லட்சம் தான். அந்த வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். இது எங்கே இருக்குன்னா எக்ஸாக்டாக காட்டூர் லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்குது. வாங்க வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்ப்போம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களை சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதுசாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை பரவாயில்ல கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடு வந்து கட்டி ஒரு அஞ்சாறு வருஷம் தான் இருக்கும். இது புது வீடு. இது எங்கே இருக்குன்னா லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கும். இந்த இடத்துடைய அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடம். இடத்துடைய அளவு ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடம். எங்கிட்ட வந்து பின்பகுதி தெற்கு பார்த்த மாதிரி வாசல் இருக்கு. இங்கிட்டு போனால் தெ தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இது இப்போ எங்கிட்ட வந்து ஒரு எட்நூறு சதுரடி இடம் வந்து காலியாக இருக்கு. அதில் கார் பார்க்கிங்கும் வச்சுக்கலாம், இல்லை கார்டன் போட்டுக்கலாம். இது கிச்சன் ஏரியா. இது ஒரு காமன் பாத்ரூம் இருக்கு. இது ஒரு பெட்ரூமு.
Order just got cancelled. An order just got
அதுக்கு இப்போ நெக்ஸ்ட் இது ஒரு பெட்ரூமு. வீடு ரொம்ப நீட்டாக இருக்கும்.
just got
இதோட விலை வந்து வெறும் ஐம்பத்தி எட்டு லட்சம் தான். காட்டூரில் ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஐம்பத்தெட்டு லட்சத்துக்கு இப்படி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது ஒரு கம்மியான விலை, கம்மியான விலையில் வாங்கிடலாம்.
just got cancelled.
Thank you for வாட்சிங் Trichy property.
Just got cancelled.